வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishya maarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடைசி பாவகம், பனிரெண்டாம் பாவகம். ஸோ பனிரெண்டாம் பாவகம் அப்படின்னாலே பொதுவாக என்ன சார், அயன சயன போகஸ்தானம் சார் அப்படின்னு, அவ்வளோதான். அந்த மூணு ஆதிபத்தியம் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் விரையாதிபதி விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவு தான் தெரியும். பட் அதுக்குள்ளே இன்னும் நிறைய இருக்குது. சண்டை போடக்கூடிய பாவகம் பனிரெண்டாம் பாவகம். சண்டை சச்சரவுன்னு சொல்கிறோம்ல, அது பன்னிரெண்டாம் பாவகம். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் வீடை வந்து கிட்டத்தட்ட அங்கஹீனம் அப்படின்னு சொல்லியிருப்போம். பன்னிரெண்டாம் வீடும் அங்கஹீனம் தான். ஏன்னா ஆறுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் வீட்டுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா மாரகஸ்தானமாக வரும். ஆறாம் வீட்டுக்கு மாரகஸ்தானம், ஆறாம் வீட்டுக்கு ஏழாம் வீடு அது. அதனால் பனிரெண்டாம் வீடு அங்கஹீனத்தையும் கொடுக்கும். பனிரெண்டாம் வீடு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றக்கூடிய ஒரு பாவகம். தூக்கத்தை கெடுக்கும் பாவகம், தூக்கத்தை கொடுக்கும் பாவகம். சார் பாவத்துவமாக இருந்தால் தூக்கம் வராதா சார்? சுபத்துவமாக இருந்தால் தூக்கம் வருமா? அப்படிலாம் இல்லை சார். ஓப்பனாக சொல்கிறேன், அப்படிலாம் இல்லை. பாபத்துவமாக ஏன்னா இது தூக்கத்தை கெடுக்கும் பாவகம், தூக்கத்தை கொடுக்கும் பாவகம்னு சொல்லிட்டேன். அப்போது எப்போ தூக்கத்தை கெடுக்கும், யார் உக்காந்தா தூக்கத்தை கெடுக்கும், யார் உக்காந்தா தூக்கத்தை கொடுக்கும்ன்றது நிறைய இருக்குது. ஒரு சில சமயத்தில் சனி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கும் போது தூக்கம் நல்லா வரும். அந்த இடத்துல போய் ப பன்னெண்டாம் வீடு பாபத்துவம், அதனால் தூக்கம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுன்னா அவன் நல்லா தூங்கிக்கிட்டு கிடப்பான். இதுதான் உண்மை. நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடப்பான். ஏன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடப்பான்? குரட்டை விடக்கூடிய பாவகமும் அதுதான். ஏன் சனி ரெண்டு பன்னெண்டில் உக்காந்தாருன்னா ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். தலை தலை மூஞ்சின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் வீடு. அதில் மூக்குக்கு ரெண்டாம் வீடை குறிக்கக்கூடிய கண் மற்றும் மூக்குக்கு ரெண்டாம் வீடு. மூக்கு வழியாக தான் கொரட்டை வரும். இதான் அமைப்பு. ஒரு ஆதிபத்தியத்தை வைத்து இன்னொரு ஆதிபத்தியத்தை பிடிப்பது. விரயஸ்தானம் சார், விரயஸ்தானம் சார், சுப விரயமா பாவ விரயமா? விரயம் அப்புறம் என்ன சுப விரயமா பாவ விரயம்? விரயம் விரயம்தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. விரயம்னுட்டாலே உங்கள் கையிலேருந்து காசு போகுதுன்னு அர்த்தம். இதை எனக்கு வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான விரயம், துக்கமாக இருக்கிறதுக்கு உண்டான விரயம்னெல்லாம் தயவு செய்து jothidam த்தில் கிளாசிஃபை பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய ஒரு ஒரு கன்சல்டிங் ஒரு கன்சல்டிங்கில் ஒரு தந்தை ஒரு தந்தை வரார். அவருடைய மகளுக்கு திருமணம் செய்வதற்காக ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வரார்.
எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்கறதுக்கு. திருமண காலத்தை சொல்கிறேன். திருமண காலத்தை நீங்கள் எப்படி கணிக்கணும், ஒரு ஒரு ஜாதகருக்கு திருமண காலத்தை எப்படி கணிக்கணும் அப்படின்றதுல இதுவும் ஒரு அமைப்புகள். அப்போது ஒரு ஜாதகத்தை மட்டும் கொடுத்து கேட்டால் ஒரு சில சமயத்தில் கணிக்கிறது வந்து அந்த ஜாதகத்தை மட்டும் வைத்து கணிக்கணும். ஆனால் சில பேர் வந்து என்கிட்ட கன்சல்டிங் வரும்போது குடும்பமாக ஜாதகத்தை கொடுப்பார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் காசை செலுத்தி ஜா ஒரு ஜாதகத்துக்கு இவ்வளோன்றதை செலுத்தி கொடுப்பாங்க. அப்போது தந்தைக்கு விரைய அமைப்பு எப்போ நடக்குமோ அது மகளுக்கு திருமண அமைப்பாக இருக்கும்னு அந்த மேட்ச் பண்ணினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சார் என்ன சார் குழப்பற மாதிரி இருக்கு? ஆமாம், ஒரு மகளுக்கு திருமணம் நடக்கணும், ஒரு பையனுக்கு திருமணம் நடக்கணும்னா கையிலேருந்து காசை செலவழிக்கிறீங்கல்ல, மேரேஜுக்கு செலவழிக்கிறீங்கல்ல, ரிசப்ஷனுக்கு செலவழிக்கிறீங்கல்ல, திருமணத்துக்கு நீங்கள் செலவழிக்கிறீங்கல்ல, அதுதான். அப்போது அந்த தந்தை கேட்டார் என்கிட்ட, சார் இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன் சார், இவ்வளோ ஒரு கொடு கொடுக்கணும் சார், எல்லாம் இப்போ என் ப பொண்ணுக்கு நான் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது, நான் எனக்கு அறுபது வயசு ஆகி போச்சு, நான் ரிட்டையர் ஆனால் என் கையில் காசு இல்லை. அதுதான் பன்னிரெண்டாம் பாவகம். இந்த இடத்தில் திருமணம் ஆகிறது சுபத்துவ விரயம், சுப விரயம் அப்படின்னு எடுத்துப்பீங்களா, இல்லை அப்பாவுக்கு போச்சே காசு பண்ண பொண்ணோட பண்ணி க பண்ணி கொடுத்துருக்கேனே அப்படின்னு எடுப்பீங்களா? ஸோ பேசிக்காகவே சுப விரயம் பாவ விரயம்னு எடுக்காதீங்க. விரயம் அவ்வளவுதான். இதில் உங்களுடைய மன திருப்தி. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் சொத்து வச்சிட்டு இருக்கார் ஒருத்தர், பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய்க்கு திருமணம் பண்ண போறார். அப்போ நீங்கள் அதை வேணால் சுப விரயம்னு கிளாசிஃபை பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒரு வாழ்நாள் முழுக்க ஒருவர் வந்து ஜாதகத்தை ஒரு வாழ்நாள் முழுக்க சேமித்து வைக்கக்கூடிய காசை ஒரு ரெண்டு நாளில் அந்த காசை வந்து திருமணம் என்ற அமைப்புலையோ இல்லை வந்து உடலில் வந்து பிரச்சனை வந்துடுது அதனால் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்து வச்சு பாபத்துவ விரயம் அப்படின்ற அடிப்படையிலையோ செலவு பண்ணிட்டா அது வந்து சுபத்துவ விரயம்னு எடுத்துக்காதீங்க, பாபத்துவ விரயம். விரயம் விரயம் தான், திரும்பி அந்த காசை சம்பாதிக்க முடியாது இல்லை. திருட்டு போகுதல் வீட்டில், அதுவும் அதான் பன்னிரெண்டாம் வீடு. இரு கையில் இருக்கிறது போச்சு இல்லை, உங்களுடைய காசு போச்சு இல்லை, உங்களுடைய சொத்து போச்சு இல்லை. அப்போது ஆறாம் வீட்டுக்கு ஏழாம் வீடாக இருப்பதினால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் வீட்டுக்கு ஏழாம் வீடாக இருப்பதினால் ஒரு வீடு வாங்கும் அமைப்பையும் கண்டிப்பாக அந்த பாவகம் செய்யும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உதாரணத்துக்கு மிதுன லக்னமாக இருந்ததுனால் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியே சுக்கிரனா இருக்கார். சுக்கிர தசை வந்தவுடனே வீடு வாங்குவீங்க. அவர் அஞ்சாம் அதிபதியாக செயல்படாமல் பன்னிரெண்டாம் அதிபதியாக செயல்படுவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்போ வீடு வாங்குறீங்க, வீடு வாங்குனீங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கணும். அதாவது கையில் இருக்கிற லோன் போட்டு வாங்குறீங்க. லோன் போட்டு வாங்கும்பொழுது நீங்கள் லோனுக்கு அசலை மட்டும் செலுத்தவில்லை, இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து செலுத்துறீங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்ன்றது உங்கள் கையை விட்டு போகக்கூடிய நியாயமான காசு இல்லை, அநியாயமான காசு. இதுதான் உண்மை. அப்போ அந்த உங்களுடைய அநியாயமான காசு உங்கள் கையை விட்டு போகுதுன்னா அதுவும் ஒரு விரயம் தான். புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ விரயத்தை கிளாசிஃபையே பண்ணாதீங்க. சுப விரயம், பாவ விரயம், இப்படி பண்ண விரயம், அப்படி சைடில் விட்ட விரயம்லாம் கிளாசிஃபை பண்ண, விரயம் விரயம் தான். ஸோ அந்த பேசிஸில் கிளாசிஃபை பண்ணுங்கள்.
தூக்கமின்மை சொல்லிட்டேன் நான், தூக்கத்தை கொடுக்கும் தூக்கமின்மை அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவது, தொழிலில் எக்ஸ்போர்ட் பண்ணுவது. நான் தொழில் பண்ணுறேன் சார், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், அது அமைப்பு. சிறைக்கு செல்ல வைப்பதும் பன்னிரெண்டாம் பாவகம், சிறையிலிருந்து வெளியே வருவதும் பன்னிரெண்டாம் பாவகம். இதான் உண்மை. சிறைக்கு செல்வது எல்லாருக்கும் தெரியும், பன்னிரெண்டாம் பாவகம். பனி அங்கே தான் பன்னிரெண்டாம் வீட்டில் பாபத்துவ அமைப்பு அப்படின்றது வந்து. அப்போ கூட நான் வந்து பாபத்துவம்னு சொல்ல மாட்டேன். ஒரு வேளை ராகு உக்காந்தா வரும். ஏன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன் சார். லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி ராகு சேர்ந்து இருக்கும். ஆனால் ஜெயிலுக்கெல்லாம் போகலப்பா, சிறைக்கெல்லாம் போகாமல் இருக்கும். ஒருவேளை சிறையில் இருக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வேணா இருக்கலாம். ஆனால் சிறை சி இங்கே வந்து பிரச்சனை எங்கே இருக்குன்னா, துபார் நான் சொன்னது கரெக்டாக இருக்குது, சிறையில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாரு, பன்னிரெண்டாம் வீடு பாபத்துவமாக இருக்கும் அப்படின்னா, சிறையில் இருக்கிறது ஒன்லி ஃபஸ்ட்டு டூ பர்சன்ட்டோ ஒன் பர்சன்ட் ஆஃப் மக்கள் தான். சிறைக்கு வெளியில் இருக்கிற மக்களுடைய ஜாதகத்தெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்கள், அதில் ஏன் பன்னெண்டாம் வீடு பாபத்துவமாக இருக்கிறவங்க கிடையாதா அப்படின்ற கேள்வியை நான் முன்வைப்பேன். இது வந்து ரெண்டு பத்தாம் வீட்டோட குரு சம்மந்தப்பட்டிருக்கு, ஆசிரியர் தொழில் பார்ப்பாங்க. ரெண்டு பத்தாம் வீட்டோட குரு சம்மந்தப்பட்டிருக்கு, ஆசிரியர் தொழில் பார்ப்பாங்க. நீ ஸ்கூலில் வேலை பார்க்குற எல்லாருடைய ஜாதகத்தை எடுத்துப்பாரு அப்படின்னா, ஸ்கூலில் இருக்கிற எல்லாருடைய ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக ஒரு எண்பது சதவீதம் மக்களுக்கு ரெண்டு பத்தாம் இடத்தோட குரு சம்மந்தப்படலாம், அல்லது குருவுடைய அமைப்பில் அவங்க வந்து இருந்திருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து சதவீதத்தில் இவ்வளவு தான் சொல்கிறேன். நீங்கள் மெஜாரிட்டியை தானே பார்க்கணும். அதாவது நான் வைர மோதிரத்தை லைட்டுக்கு கீழே தொலைச்சிட்டேன், நீ போய் அந்த லைட்டுக்கு கீழே தேடு, அந்த இடத்துல வைர மோதிரம் இருக்குன்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இல்லாத எங்கே தொலைச்சேன்னே தெரியாமல் எல்லா இடத்திலும் தேடும் பொழுது தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்கூலுக்கு வெளியில் இருக்கிற அத்தனை பேருடைய ஜாதகத்தையும் வெளியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஜாதகத்தையும் வாங்கி பார்க்கும்போது எத்தனையோ பேருக்கு ரெண்டு பத்தாம் இடத்தோட குரு சம்மந்தப்பட்டிருக்கும். இது போல்தான் சிறையில் இருப்பவர்களுடைய பன்னிரெண்டாம் வீடு கெட்டு போனதுனால அவங்க சிறையில் இருக்காங்கன்னா, வெளியில இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, பன்னிரெண்டாம் வீடு கெட்டு போனவங்களுடைய ஜாதகமும் வெளியில இருக்கு, ஆனா அவங்க சிறைக்கு போறது இல்லை. அப்போ சிறைக்கு எது அனுப்புது, எது வெளியில கொண்டு வருதுன்ற அடுத்த அமைப்பு இருக்குல்ல, அதுக்குள்ள போய் பாருங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்குள்ள உங்களுடைய ஆராய்ச்சி வச்சுக்கோங்க. ஸோ பன்னிரெண்டாம் வீடு சிறைக்கு அனுப்புறதும் பன்னிரெண்டாம் வீடு தான், சிறையிலேருந்து வெளியில கொண்டு வரதும் பன்னிரெண்டாம் வீடு தான். அதைத்தான் வந்து சண்டை, சச்சரவு, கோபம் அப்படின்றது பன்னிரெண்டாம் வீடு அப்படின்னு சொன்னேன். சண்டை போட்டால் தானே உங்களை போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும், போலீஸ் ஸ்டேஷன் போனால் தானே நாலு ஜெயிலுக்குள்ளே போட முடியும், அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இது பன்னிரெண்டாம் வீடு. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது பன்னிரெண்டாம் வீட்டில்? போகஸ்தானம். பன்னிரெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட கிரகம் பன்னிரெண்டாம் வீடு கூட திருமணத்தை கொடுக்கும், கட்டில் சுகத்தை தரும். அது வந்து காம பாவகத்தில் ஒன்று. காம பாவகம், காம திரிகோணம் கிடையாது, காம பாவகத்தில் பன்னிரெண்டாம் வீடு ஒன்று அப்படின்ற அடிப்படையில் கட்டில் சுகத்தை பன்னிரெண்டாம் வீடு தரும். அந்த கட்டில் எவ்வாறு இருக்கீர்கள் அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்தை அமைப்பை பொறுத்திருக்கு. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் வீடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோசியம் எவ்வளோ சூப்பர் அப்படின்னு சொல்கிறது. நாலாம் வீடு லக்னத்திற்கு நாலாம் வீடு ஒழுக்கஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஒழுக்கத்தை வச்சுக்கிறதும் நாலாம் வீடு தான், ஒழுக்கத்தை கெடுக்கிறதும் நாலாம் வீடு தான். அப்போது ஒருத்தருக்கு கட்டில் சுகம் அப்படின்றது நாலாம் வீட்டில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் வீடு வழியாக மட்டும்தான், இல்லை பன்னிரெண்டாம் வீடு வழியாக மட்டும்தான், அப்படிலாம் கிடையாது. லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் வீடு, லக்னத்திற்கு மூன்றாம் வீடு வீரியஸ்தானமாக வரும். எப்படி கனெக்ட் வருது பாருங்க, வீரியஸ்தானமாக வரும். அப்போது பன்னெண்டுக்கு நாலு கெட்டு போயோ, பன்னெண்டுக்கு நாலு அதாவது லக்னத்திற்கு மூணு கெட்டு போயோ இல்லை நன்றாக இருந்தோ, பன்னெண்டில் சுக்கிரன் உட்கார்ந்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டில் சுக்கிரன் அமர்ந்து பன்னெண்டுக்கு நாலாம் வீட்டில், அதாவது லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் அந்த மூன்றாம் அதிபதியே உட்கார்ந்து அவர் ஆறு எட்டாம் அதிபதியாக இருக்கும் பொழுது மறைமுகமாக ஒரு சில கட்டில் அமைப்புகள் கைகூடும். எவ்வளோ விஷயம் வருது பாருங்க. போய் ஜாதகத்தில் இம்ப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பாருங்க, நிறைய பேருக்கு தெரியும். அப்ளை பண்ணி பாருங்க, புரியும். ஸோ அந்த பன்னெண்டாம் வீடு அப்படின்றது it's it's ocean. பன்னெண்டாம் வீடும் it's ocean. பன்னெண்டாம் வீடு வழியாக மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மோட்சம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டு மேலே இருக்கிறவங்களை சொல்ல சொல்லுங்கன்னு, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். பன்னிரெண்டாம் வீட்டில் எந்த வித தொடர்பும் இல்லாமல் தனித்து கேது அமர்ந்திருக்கும் போது யார் தொடர்பும் இருக்கக்கூடாது. சாரம் கொடுத்தவனும் ஒழுங்காக இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், சாரம் கொடுத்தவனும் ஒழுங்காக இருந்து அந்த இடத்துல கேது தொடர்பு திசை நடத்தும் பொழுது கண்டிப்பாக மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்ற அடிப்படை உண்டு, இல்லைன்னு சொல்லலை. பட் அது சொன்னவங்க யாரும் கிடையாது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு விதத்தில் அஞ்சுக்கு எட்டாக மாறும். சுத்தம் குழப்பம். அஞ்சாம் வீட்டுக்கு லக்னத்திற்கு அஞ்சாம் வீட்டுக்கு எட்டாம் வீடாக மாறும். அப்போது பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் பாவகம் உங்களுக்கு இயங்கும் போது குழந்தையை விட்டு உங்களால் நீங்கள் பிரிந்திருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒன்று நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க, இல்லை குழந்தை பிரிஞ்சிருக்கும். எப்படி கொண்டு வரோம் பாருங்க, இதை தான் புரிஞ்சுக்க. இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வர ஆரம்பிக்கணும். ஒரு ஜாதகத்தை மட்டுமே பார்த்து, ஒரு அமைப்புகளை மட்டுமே பார்த்து இது இப்படி தான் நடக்கும்னு சொல்லாதீங்க. ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை வாங்குங்க, அதனுடைய அமைப்பை பாருங்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை வாங்க, அமைப்புகள் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக கரெக்டாக பொருந்தி வரும். சரியா? இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பத்து பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நல்ல விஷயம், நிறைய கண்டென்ட்டு இன்னும் நல்லா வெளியில் போகும். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறைய தேவை. நல்ல நல்ல கண்டென்ட்டை போட்டு உங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்க கிடைக்க தான் நிறைய கண்டென்ட்டை என்னால் போட முடியும். எனக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியும், உங்களுக்கும் அது புரியும். நிறைய ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு விதியை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, ரெஃபரன்ஸ் கொடுங்க. நான் bhavishya maarg Balaji இந்த விதியை சொல்லியிருக்கார் அப்படின்ற ரெஃபரன்ஸ் கொடுக்க கொடுக்க தான் அந்த பேர் வெளியில் போகும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.